வணக்கம். என் பெயர் வந்து திருச்சி சாதனா. நான் நங்கவர கிராமத்தில் வந்து வசித்து வ- வந் வந்திருக்கேன். நான் இப்போ நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பிற்குரிய எஸ்பி ஐயா அவர்களை தான் பார்க்க வந்திருக்கேன். ஆஹ் சில காலமாகவே வந்து சில நாட்களாகவே வந்து ஆஹ் என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய பெண் குழந்தைகளையும் அவதூறு பரப்பு, எங்கள் மாமாவையும் அவதூறு பரப்புறதும் ஆபாச பேச்சும் ஆஹ் ஒரு கெட்ட வார்த்தைகளாலையும் வந்து என்னை வந்து ரொம்ப வந்து மன உளைச்சல் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையை சார்ந்த சிக்கந்தர் என்கிற சிக்கந்தர் ஷா அண்ட் சூர்யா என்கிற சுப்புலட்சுமி, இவங்க தாங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எங்கள் குடும்பத்தை குழந்தைகள் இருக்கு. என்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளுமே வந்து ஓவரா ஆபாச பேச்சாலையும், அந்த லெவன்த்து படிக்கிற என்னோட சின்ன பொண்ணு சின்ன பொண்ணை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்தி, இது மாதிரி வந்து ரொம்ப வார்த்தைகளால் யாரும் காதால் வந்து கேட்க முடியாத அளவுக்கு கொச்சையாக வந்து பப்ளிக் மீடியாவில் வந்து என்னுடைய குழந்தைகள் இருவரையும் என்னுடைய ஹஸ்பண்ட் ஆகிய என்னுடைய மாமா அவர்களையும் வந்து ரொம்ப கேவலமாக சிக்கேந்தரும் சூர்யாவும் வந்து தொடர்ந்து வந்து மீடியாவில் லைவ்ல வந்து அவதூறு வந்து பரப்பிட்டே இருக்காங்க. எனக்கு எங்களுக்கு வந்து மன உளைச்சல் தாங்க முடியலை. பட் என்னால் என்ன பண்ணுறேன்னு தெரில. அதனால தான் நான் வந்து ஐயா எஸ்பி ஐயா அவர்களுக்கு வந்து நான் வந்து பெட்டிஷன் கொடுத்து கேஸ் கொடுக்க வந்திருக்கேன். நான் இதை தொடர்ந்து எஸ்பி ஐயா வந்து இதை தொடர்ந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறு நான் மிக மிக தாழ்மையுடன் நான் வந்து கேட்குறேன். நான் பேசியிருந்தா கூட பரவாயில்ல, நான் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருப்பேன். ஆனால் என்னுடைய குழந்தைகளை அவதூறு பேச்சு, அசிங்கமான பேச்சு, ஆபாச பேச்சு, இது எத்தனையும் எனது குடும்பத்தாரையும் என்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளையும், நான் முக்கிய என் பெண் குழந்தைகளின் வாழ்க்கை என்னாகும்? இதற்கு தீர்வு எங்க அண்ணன் தம்பிகள் மாதிரி இருக்க இந்த மீடியா பர்சன் மட்டும்தான். நீங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க தான் வந்து என்னுடைய முடிவுக்கு ஒரு காரணமா நீங்க தான் நிக்கணும். ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ என்னன்னா, அவளுக்கு என்ன தைரியம்னா, நான் நாலு வக்கீலுக்கு பணம் கொடுக்குறேன், எனக்கு தெரிஞ்ச S P, D S P, police, local police எல்லாத்துக்கும் நான் பணம் கொடுக்குறேன், எல்லாத்தையும் எனக்கு தெரியும், எவ்வளோ யார் யார் ஆஃப் பண்ண முடியுமோ அவ்வளோ நான் வந்து ஆஃப் பண்ணி போடுவேன் அப்படின்னு சொல்லி, யாரா இருந்தாலும் வர சொல்லு, வந்து பண்ண சொல்லு, பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் வந்து மிரட்டுறது. அப்புறம் வீட்டில் வந்து உன்னை தூக்கிட்டு போங்கிறதுனே வார்த்தையில அகராதியிலே வராது. இந்த ரெண்டு பேருமே வந்து என்னைய மன உளைச்சல் ஆளாக்கிட்டாங்க. இந்த சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நான் நான் வந்து சூசைட் பண்றதை தவிர்த்து வேற எதுவுமே இல்லை. என்னுடைய முடிவு இதுதான். முப்பத்தாறு முழுவதும் நாங்கள் ஏதாவது வந்து பண்ணிக்குவோம். இந்த மாதிரி அவதூறு பரப்புறதுனால என்னுடைய பெண் குழந்தைகளை பேசியதால் என் பெண் குழந்தைகளின் வாழ்க்கை வாழ்வாதாரம் என்ன ஆகும் அப்படின்னு நீங்களே வந்து தெரிஞ்சுக்கோங்க. அசிங்கப்படுத்துறாங்க என்னுடைய இரண்டு எந்த மோட்டிவுமே கிடையாதுண்ணா, எந்த மோட்டிவுமே கிடையாது. அவளுக்கு வந்து பொறாமை.
பொறாம, அவதூறு. ஒருத்தவங்க வந்து பீக்ல மேல வர்றாங்க அப்படின்னா அவங்கள டவுன் பண்ணும். இன்னொரு விஷயம், முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்றேன் கேட்டுக்கங்க. நியூடு வீடியோ இருக்கு, ஆபாச வீடியோ இருக்கு அப்படின்னே சொல்லி சொல்லி மிரட்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் முன்னாடி வந்த வீடியோஸ் எல்லாமே இவ தான் வந்து பண்றா. இன்னொரு இன்னொரு வீடியோ அன்னைக்கு கூட என்ன மிரட்டுறா, உன் வீடியோ எல்லாம் குரோம்ல இருக்கு, வேற ஆப்ல இருக்கு அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி என்னை ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறா. எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது வீடியோ இது பண்றது எல்லாமே அது எப்படி சொல்றது, ஏஐ வீடியோ கிரியேட் பண்றது எல்லாமே அவ தான் பண்றா. சுப்புலட்சுமி தான் பண்ணி எல்லாத்தையுமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எங்களை வந்து மெ மிரட்டுறா. வந்து எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். இவங்க ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்றானுங்க. கண்டிப்பா வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி மீடியா அவர்களே. எனக்கு என் நல்லபடியா கொண்டு போய் சேர்க்கறது உங்களோட கடமையா இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தா நீங்க பண்ண மாட்டீங்களா, பேச மாட்டீங்களா? அந்த வகையில உங்க தங்கச்சியா நினைச்சு சொல்றேன், நல்லபடியா நீங்க வந்து போடுங்க. இந்த என் பெண்ணு என்னோட பெண் குழந்தைய பேசுனதுக்கு தக்க நடவடிக்கை வந்து பேசணும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னோட குழந்தைகளை வளர்த்துருக்கேன். இந்த உலகத்துக்கு தெரியாம கூட நான் வந்து வளர்த்துருக்கேன். என்னுடைய குழந்தைகளை வந்து ரொம்ப ஆபாசமா வந்து பேசி அருவருப்பாட பேசி இந்த சூர்யாவும் சிக்காவும் ரொம்ப மன உளைச்சல் ஆக்கிட்டாங்க. இதுக்கு மேல வந்து இவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா நான் அதுக்கு மேல என்ன ஆக்ஷன் சொல்லிட்டு நான் கண்டிப்பா என்னுடைய முடிவுகளை நான் வந்து நான் பண்ண போறேன். நானு நான் சூசைட் அட்டன் பண்ணிடுவேன். இவளை அரெஸ்ட் பண்ணல, இவளுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு முடிவு தாங்க நான் பண்ண போறேன். எல்லாம் நான் மட்டும் இல்ல, ஊர்ல உள்ள அத்தனை குடும்பங்களையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் வந்து அவ வந்து கெடுத்துட்டு இருக்கா. அவளுக்கு அவ்வளவு ஆணவ பேச்சு, அதை அடக்கணும்னா இதுதான் முடிவு, நான் தான் அடக்க முடியும். அதனால நீங்க தயவு செய்து.